பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வினை எழுதவிருக்கும் மாணவ மணிகளுக்கு வாழ்த்துக்கள். விரைவில் நீங்க வந்து 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுத போறீங்க. நீங்க வந்து முதல்ல வந்து தைரியமான ஒரு மனநிலையோட எழுதணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டென்ஷன் இல்லாம எழுதணும். அதுக்காக நீங்க வந்து நிறைய வந்து அதாவது வீட்டுல பிரச்சனைகள் இருக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருக்கலாம். இதையெல்லாம் வந்து நீங்க வந்து எக்ஸாம் டைம் இந்த கிட்ட நெருங்க நெருங்க அதையெல்லாம் நீங்க வந்து மனசுக்குள்ள போட்டு எதையுமே குழப்பிக்க கூடாது. எல்லாத்தையுமே நீங்க ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு நீங்க வந்து படிப்புல மட்டும் நீங்க வந்து உங்களுடைய கான்சென்ட்ரேஷனை வந்து வைக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்படி ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க வந்து காலையில இருந்து நீங்க சப்போஸ் நீங்க வந்து எக்ஸாம் டைம் கிட்டத்துல நீங்க ஒரு சப்ஜெக்ட் நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா, இப்போ தமிழ் எக்ஸாம் நீங்க எழுதுறீங்க, அன்னைக்கு தமிழுக்கு படிக்கிறீங்க, நாளைக்கு தமிழ் எக்ஸாமுக்கு அப்படின்னா, இன்னைக்கு வந்து நீங்க நைட்டு தூங்க போறப்ப ஒரு 10 மணிக்கு தூங்க போறீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க முதல்ல இருந்து நீங்க ரிவிஷன் பண்ணணும். எப்படி ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னா, நீங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா, அதை வந்து ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 10 நிமிஷம் நீங்க கண்ணை மூடிட்டு நீங்க வந்து ஹிண்ட் மாதிரி கூட எடுத்து மனசுக்குள்ள ஹிண்ட் மாதிரி எடுத்துட்டு நம்ம இந்த லெசன்ல இந்த யூனிட்ல நம்ம வந்து என்னென்ன டாபிக்ல என்னென்ன படிச்சோம் அப்படின்றத வந்து ஒரு அப்படியே மனசுக்குள்ள ரீகால் பண்ணணும். அதை வந்து ஒவ்வொரு லெசனா ஒவ்வொரு பயிற்சிகளா நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து மனசுக்குள்ள ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நீங்க படிச்சதை வந்து நைட்ல உட்கார்ந்து ரீகால் பண்ணிட்டு காலையில வந்து டென்ஷனே இல்லாம அமைதியா சாப்பிட்டுட்டு எழுந்திரிச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு நீங்க டென்ஷனே இல்லாம வந்து நீங்க தேர்வுக்கு நீங்க போகணும். அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பயம் இல்லாமல் நீங்க வந்து அந்த தேர்வை வந்து நீங்க சந்திக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷ காலமா நீங்க வந்து படிச்சிருக்கீங்க. அதனால வந்து நீங்க தைரியமா நம்மளால எழுத முடியும், நம்மளால வந்து இந்த தேர்வுல வந்து நம்ம முழு மதிப்பெண்கள் பெற முடியும்ன்ற ஒரு நம்பிக்கையோட நீங்க வந்து நீங்க தேர்வை வந்து சந்திக்கணும். அதனால நீங்க வந்து முத முதல்ல எழுதுறோம், நம்மளுக்கு டென்ஷனா இருக்கும், தானே டீச்சர்ஸ் ஒரு பக்கம் வந்து நீங்க எல்லாரும் நல்லா எழுதுங்க, எழுத்து பிழை இல்லாம எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து உங்களுக்கு வந்து சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பெற்றோர்களுக்கு ஒரு பக்கம் டென்ஷனா இருக்கும், நம்ம பிள்ளை நிறைய மார்க் வாங்கணும், நம்ம நினைச்ச குரூப் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இவங்க கொடுக்குற டென்ஷன் எல்லாம் நீங்க ஏத்திக்காம உங்க மனநிலையில நீங்க அந்த ஒரு வருஷமா எவ்வளோ ரிவிஷன் டெஸ்ட் ஸ்கூல்ல கிளாஸ்ல வந்து நிறைய கொடுத்துருப்பாங்க. ரிவிஷன் டெஸ்ட், பயிற்சி, எக்ஸாம்ஸ் எல்லாமே எழுதிருக்கீங்க. அந்த கான்பிடென்ட்ல அந்த நம்பிக்கையில நீங்க வந்து தைரியமா நீங்க இந்த பொது தேர்வினை நீங்க சந்திக்கணும். அனைவரும் 100க்கு 100 மதிப்பு வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.